கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தினால் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் தேவன் நம்மளோடு பேசுகின்ற அருமையான ஒரு வசனம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, நம்மெல்லாம் யாரா விசேஷித்தவர்களாம். ஹல்லேலூயா. அவர் சொல்றாரு, பயப்படாதீங்க. நம்மளை பார்த்து இன்றைக்கு பயந்துக்கிட்டு எது எப்படி நடக்குமோ, இது இப்படி ஆயிருமோ, என்ன ஆகும், சில காரியங்களை பயந்து போயிருந்தா நம்மளை பார்த்து ஆண்டவர் சொல்றார், பயப்படாதீங்க, நீங்க விசேஷித்தவர்கள், ஸ்பெஷல், you are special. ஏன்? நம்ம யாரு? தேவனுடைய பிள்ளைகள். அதுவே நமக்கு ஒரு கிஃப்ட். கர்த்தரை தெய்வமாய் கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது. ஹல்லேலூயா. நிச்சயமாக ஆண்டவர் சொல்றாரு, உன் தலையில உள்ள முடியெல்லாம் எண்ணி வச்சிருக்கு, யாராலங்க எண்ண முடியும்? இது பொய்ன்னு நினைக்கிறீங்களா? வேதத்தில் எழுதின ஒரு எழுத்தின் உறுப்பு கூட பொய்யல்ல. அவர் வாயிலிருந்து வந்த வார்த்தை சத்தியம். அவரால் எல்லாம் முடியும். அவ்வளோ வல்லமை உள்ள தேவன். அவர் சொல்றாரு, ஒரு அடைக்கலான் குருவி 2 காசுக்கு வாங்கி அதை பலி செலுத்துவாங்களாம். அது 2 காசு அப்போ அப்படி அற்பம். அதுக்குன்னா என்ன அர்த்தம்? ஒரு அற்பம் ஒரு பறவை. அந்த பறவைக்கு தேவன் அதன் மேல் அக்கறை உள்ளவராக இருக்கிறார். ஏன்னா அவர் சித்தம் இல்லாம அது ஒண்ணு கூட சாகாது. அப்ப நம்மளை எவ்வளவு அருமையாய் பாத்துக்கிறதுக்கு நம்ம ஏன் கவலைப்படணும்? நம்ம ஏன் பயப்படணும்? நம்ம ஏன் துன்பப்படணும்? நம்ம ஏன் அழுகணும்? அழாதீங்க, பயப்படாதீங்க, கஷ்டப்படாதீங்க, வேதனைப்படாதீங்க. எல்லாவற்றையும் ஆண்டவர் பாதத்துல இறக்கி வச்சிருங்க. ஆண்டவர் சொல்றாரு, வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்களே என்னண்டே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன். பாட்டு கூட உண்டு, இளைப்பாறுதல் தரும் தேவா களைத்தோரை தேற்றிடுமே, சிலுவை நிழல் எந்தன் தஞ்சம், சுகமாய் அங்கு தங்கிடுவேன், திருப்பாதம் நம்பி வந்தேன், கிருபை நிறை இயேசுவே. நம்ம ஆண்டவர்கிட்ட அவர் திருப்பாதத்துல விழுந்துருவோம், அவ்வளவுதான், போதும், அவர் பார்த்துக்கிடுவாரு. கவலையே நமக்கு வேண்டாம், வருத்தமே வேண்டாம். ஏன்னா we are special. நம்ம தேவனுடைய பிள்ளைகள். அப்பான்னு கூப்பிடக்கூடிய புத்திர ஸ்வீகாரத்தை கொடுத்துருக்கிறாரு. நம்ம டேடின்னு கூப்பிடுறோம். அப்பான்னு கூப்பிட்டா பிள்ளைக்கு மனம் இறங்காமல் இருப்பாரோ? நமக்கு ஏன் கவலை? பக்கத்து வீட்டுக்காரன் அதை சொன்னா, மருமக மாமியார் என்னை இப்படி கஷ்டப்படுத்தினா, எதுக்கு அழுகுறீங்க? ஆண்டவர் இருக்கிறாரா இல்லையா? அவர்கிட்ட சொல்லுங்க எல்லாத்தையும், அவர் பார்த்துப்பார்.
அந்த மாதிரி என் மருமக என்னை இவ்வளவே நேசிக்கவே மாட்டேங்கிறாளே அப்படின்னு சொல்கிற மாமியாராக இருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. முதிர் வயதிலும் நான் உன்னை தாங்குவேன், ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். அதை விசுவாசித்து சந்தோஷமா இருங்க, பயப்படாதீங்க. We are special. நம்மளாம் விசேஷித்தவர்கள். எதுக்கு பயப்படணும்? ஹல்லேலூயா. பயப்படாதீங்க. கர்த்தர் தான் சொல்லியிருக்கிறாரு, நம்ம சொல்லலை. 10வது மத்தேயு அதிகாரம் 10வது அதிகாரம் முழுக்கும் நம்ம வாசித்தோம்னா அவ்வளோ தைரியமாக ஆண்டவர் நம்மளை குறித்து பேசுகிறார். நீங்கள் விசேஷித்தவர்கள். இது இயேசுவே சொல்றார். இப்போ சிலருக்கு மேடையில் மீட்டிங்லாம் நடக்கும்போது விசேஷித்த விஐபிக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க? விசேஷித்தவங்களுக்கு மேடையில் உட்கார வைப்பாங்க. அப்புறம் முன்னால் 2 ஃப்ரண்ட் ரோவில் மட்டும் என்ன செய்வாங்க, பெரிய சேர், அதாவது உட்காந்தா குஷன் மாதிரி இருக்கிற மாதிரி பெரிய பெரிய சேருங்களாக உட்கார வச்சுருப்பாங்க. இதெல்லாம் யாருக்குன்னா விஐபி சீட்டு, விசேஷித்தவர்கள். மற்றவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி போட்டிருக்க மாட்டாங்க. இப்போ ஆண்டவர் நம்மளை பார்த்து என்ன சொல்கிறாரு? You are special. நம்மளாம் தேவனுடைய பார்வையில் விசேஷித்தவர்கள். நமக்கு ஸ்பெஷல் உண்டு. வேணா நீங்கள் பாருங்கள், நீங்கள் நல்ல ஆண்டவரோட இப்போ ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்க, அங்கே வித்தியாசம் தெரியும், நம்ம ஸ்பெஷல்ன்ற வித்தியாசம் தெரியும். நம்ம பைபிள் படித்து நம்ம ஜெபம் பண்ணி நம்ம நல்ல ஆண்டவரோட பிள்ளையாக நம்ம ரட்சிக்கப்பட்டிருந்தோம்னா, நம்ம அந்த அந்த மீட்டிங்க்கு நம்ம அந்த இதுக்கு போகும்போது, அந்த இன்டர்வியூக்கு போகும்போது நல்ல வசனங்களை படித்து நம்ம தேவனிடத்துல விசுவாசத்தோடு நம்ம ஜெபம் பண்ணி அந்த இதுக்குள்ளே போகும்போது, அந்த அறைக்குள்ளே போகும்போது நம்ம தனியாக போக மாட்டோம், அவர் கூட வருவார். அதை நம்ம ஃபீல் பண்ண முடியும். அங்கே இருக்கிற தடைகள்லாம் உடைச்சி கர்த்தர் நமக்கு கிரியை செய்வார். அதில் நடக்கலைன்னா ஆண்டவருக்கு அதில் சித்தம் இல்லைன்னு அர்த்தம். அதை விட இன்னும் ஸ்பெஷலான நல்ல வேலை கொடுப்பார். அது வந்து யார் உண்மையாக ஆண்டவர் மேலே விசுவாசம் வச்சுருக்கிறாங்களோ அவங்க அதை நம்புவாங்க. நம்ம வந்து அழுகிறதுக்கு பிறந்தவர்கள் அல்ல, பயப்பட பிறந்தவர்களை. பயப்படாதே பயப்படாதே பயப்படாதேன்னு 365 இடத்துக்கு மேலே வந்திருக்கான் பைபிளில். எங்கள் பாஸ்டர் சொன்னார், அத்தனை இடத்துல வந்திருக்கு பயப்படாதேன்னு. அப்போ நம்ம ஏன் பயப்படணும்? சின்ன பிள்ளைங்க பாச்சானை பார்த்து பயந்தா நம்ம என்ன சொல்கிறோம்? ஏன் பயப்படாத, அது ஒன்றும் பண்ணாதுன்னு சொல்கிறோம்ல. அது போல தான் ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்கிறார், பயப்படாத. உலகத்து காரியங்கள்லாம் அவருக்கு ஒன்றுமே இல்லை. நம்ம பார்வையில் பெருசு பெருசுன்றதுலாம் அவருக்கு ஜுஜுபி. அவர் பார்வையில் எதுவுமே முடியாதது, ஆகாதது, நடக்காதது, கூடாதது ஒன்றும் இல்லை. அவர் சொன்னால் அது ஆகும், அவர் கட்டளையிட்டால் அது நிற்கும். ஆமென். ஏன்னா வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்த சிருஷ்டி கர்த்தா அவர். அவரால் முடியாதுன்றது யாராலையும் முடியாது. அவர் தான் எல்லாம்.
அதனால அவரோட பிள்ளைங்க அவரே சொல்றாரு, நீங்களாம் ஸ்பெஷல் அப்படின்றார். அப்ப ஏன் நம்ம பயப்படணும்? பயப்பட வேண்டாம். இன்னைக்கு எந்த காரியத்தை நிமித்தமாக கூட நல்லா முன்னாடி எதனாலும் உன்னை என் வீட்டுக்காரர் சொன்னாருன்னா கொஞ்சம் அழுவேன். ஆனால் அதுக்கப்புறம் நான் பாட்டு எழுதியிருக்கேன். என் கண்ணில் கண்ணீர் இல்லை, என் இதயத்தில் கவலை இல்லை, என் இயேசு என்னோடு இருக்கின்றார், எனக்கெல்லாம் தருகின்றார். அவர் ராஜாதிராஜன், என் தேவாதி தேவன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆண்டவர் நமக்குள்ள வந்துட்டாருன்னா நம்ம பயப்பட மாட்டோம், கவலைப்பட மாட்டோம், நம்ம எதுக்காகவும் அழவும் மாட்டோம். அது ஆண்டவர் இருக்கிறார்ல, அவர் உள்ளத்துல இருக்கும்போது அந்த தைரியம் வந்துடும். ஒரு பெரிய ஆளுகளை பார்க்க போனா கூட நமக்கு பயம் வராது. ஏன்னா அவர் நமக்குள்ள இருக்கிறாரு. நம்மளை பார்த்து தான் அவங்க பயப்படுவாங்க. திருடன் கூட நம்மளை பார்த்து பயப்படுவான். உண்மையில நான் ஒரு 4 வருஷம் 5 வருஷம் இல்லை 2 வருஷம் வீட்டை விட்டு நான் வெளியே போய் வேலை பார்த்தேன். அப்போது அந்த கழுத்தில் இவ்வளோ பெரிய தாலி கொடி போட்டிருந்ததுனால நான் என்ன பண்ணேன், அவ்வளோ தூரம் போகிறதுனால நான் வேண்டாம்ப்பா அப்படின்னு சொன்னேன். தனியாக இருக்க போகிறேன்ல வேணாம். ஆனால் என் வீட்டுக்காரர் எனக்கு தைரியம் சொன்னார், ஏம்மா ஆண்டவர் உன் கூட இருக்கிறாரு, பயப்படாத, தைரியமாக போட்டு போ. அவர் எனக்கு உண்மையில் பிரியமானவர்களே, நான் இருக்கிற போது என்னோட இத்தனைக்கு நான் தனியாக மாடியில் ஒத்த அறையில் நான் இருந்தேன். கீழே கூட யாரும் கிடையாது அந்த வீட்டில், அந்த ஊரில் கீழே வீடு கிடையாது. ஒரு எவ்வளோ தூரம், ஒரு 200-300 அடிக்கு தள்ளி அந்த அம்மா வீடு இருக்குது. இது பொண்ணு வீடு, பொண்ணு ஊரில் இல்லை, பொண்ணோட மாடியில் தான் நான் குடியிருந்தேன். அதனால கீழே யாருமே இல்லை. நான் இப்போ ஒரு திருடை வந்து நான் அலறுனேன்னா அவங்களுக்கு சத்தம் கேட்காது, அவ்வளோ தூரத்தில் தான் அந்த வீடு இருந்தது. ஆனால் என்னோட வீட்டிலேருந்து ஒரு 8 வீடு தள்ளி, 8 வீடு இல்லை 4 வீடு தள்ளி ஒரு வயதான ஒரு கணவன் மனைவி இருந்திருக்கிறாங்க. இந்த ஊரே அந்த ஊர்க்காரவங்களாம், அவங்க ஒன்றும் வெளியூர்ல இருந்து வந்தவங்களாம் கிடையாது. ஆனால் விடிஞ்ச உடனே ஒரு நாள் முடித்த உடனே வந்து எல்லாரும் கூட்டமாக இருக்கிறாங்க, பேசுகிறாங்க. அப்போ என்ன நடந்திருக்குன்னா, திருடன் வந்து வெளியூர்ல இருந்து வந்த திருடன் அந்த 2 பேரையும் கொலை செஞ்சு அந்த அம்மா கழுத்துல இருந்த செயின் அந்த இதெல்லாம் வெறும் தாலி அவங்க கழுத்துல கடந்ததை பறிச்சுட்டு போயிருக்கான். அதுக்கு 2 பேரையும் கொலை பண்ணியிருக்கான்.
அந்த நான் என் வீட்டுக்கார்ட்ட சொல்லும்போது அவர் சொன்னார், பார்த்தியா கர்த்தர் உன் கூடயே இருக்கிறார். ஹல்லேலூயா. அது அந்த செய்கிறது இப்போ அவர் என் கூட இல்லைன்னா அவன் மாடியில் வந்து என்னையும் கொலை செஞ்சு எடுத்துகிட்டு போயிருக்கலாம். ஏன்னா இஸ்ரவேலின் தேவன் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை. அவரோட பிள்ளைங்க நம்ம அப்பா தன் பிள்ளைய பத்திரமா பார்த்துப்பார். அந்த தைரியம் தான் இல்லையா? ஏன்னா நம்ம யாரு? விசேஷித்தவர்கள். ஹல்லேலூயா. மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு சிலர் வந்து 10 வருஷம் கூட வெளியிலேயே இருக்க வேண்டிய சூழ்நிலை வந்தது. ஆனால் என்ன கேட்டாங்க, போன உடனே ஒரு 6 மாதத்தில் 1.5 லட்சம் கொடுங்க, உங்களை நாங்கள் பூந்தமல்லியிலே உங்களை வேலைக்கு போட்டுறோம். நான் வேண்டான்ட்டேன். வேண்டாம், கர்த்தர் கொடுத்தாரு, அவர் எதை எப்படி என்னை நடத்துகிறாரோ அதுபடி நான் இருந்துக்கிறேன், நான் பணம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். நம்பவே முடியாமல் அடுத்த வருஷமே வீரபாண்டியிலேருந்து அங்கேருந்து இன்னொரு முன்னாடி வந்தேன். 4 மணி 7 5 மணி நேர ட்ராவல் 2 மணி நேரமாக மாறிச்சு. அடுத்த வருஷமே அந்த ட்ராவல் 3/4 மணி நேரமாக மாறிச்சு. அதுக்கடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா 2 வருஷம் ஷேர் ஆட்டோலேயே போயிட்டு வந்துட்டேன். ஹல்லேலூயா. என் தேவன் பெரியவர், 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 பெரியவர். ஹல்லேலூயா. நம்மெல்லாம் விசேஷித்தவர்கள், அதுதான் உண்மை. நாம் விசேஷித்தவர்கள். யாருக்கும் இந்த பாக்கியம் கிடைக்காதுப்பா. நாம் விசேஷித்தவர்கள். கர்த்தர் நம்மளை ஒருபோதும் மறக்க மாட்டார். நாம் ஸ்பெஷல் அவருக்கு. நம்ம முழு மனதாக ஒப்பு கொடுத்தா அவர் அப்பான்ற ஒரு இதோட நம்ம என்ன சொல்லணும்னாலும் அப்பாட்ட தான் சொல்லணும். நம்ம தேவைகளாக இருக்கட்டும், நம்மளோட சந்தோஷமாக இருக்கட்டும், அதை டேடி அப்படின்னு அப்பாட்ட தான் சொல்லணும். அப்பாவை மறக்கக்கூடாது. என் நேரம் தேவனுக்கு நன்றி சொல்லணும், துதிக்கணும். அவரை நம்ம அவர் பிரசன்னத்திலே நம்ம இருக்கும்போது we are special. கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க. அந்த நம்ம தனிமையாக இருக்கிறோமா, கவலைப்படாதீங்க, அவர் உங்கள் கூடயே தான் இருக்கிறார். ஒரு அம்மா எப்போ பாரு ஃபோன் பண்ணி ஃபோனில், அம்மா நான் தனியாக இருக்கேன் ஃபோன் பண்ணான்னு சொல்லி, உங்கள் பக்கத்தில் ஜீசஸ் இருக்கிறதை நீங்கள் பார்க்கலையா அப்படின்னு சொல்லுவேன். அவங்க சொல்லுவாங்க, எனக்கு ஆறுதலாக இருந்ததுமா, ஒரு வாரம் நான் தைரியமாக இருந்தேன், ஆனால் ஒரு வாரத்துக்கு மேலே இருக்க முடியலம்மா, மறுபடியும் நான் ஃபோன் பண்ணா தாம்மா எனக்கு தைரியம் வருதுன்னு சொல்லுவாங்க. உண்மையில் நம்ம கூடயே தான் இருக்கிறார், நம்ம பயப்பட வேண்டாம். நாம் விசேஷித்தவர்கள். ஆகாயத்து பறவைகளை பார், அதாவது பறவைகளை காட்டிலும் ஒரு அடைக்கலான் குருவிக்கே நான் இவ்வளோ நான் கொடுத்தேன்னா ஒன்றை நான் மறப்பேனா, உன் தலையில் உள்ள முடியெல்லாம் நான் எண்ணி வச்சிருக்கேனே, இவ்வளோ நம்ம ஆண்டவர் சொல்கிறாரு. நம்ம எதுக்கும் பயப்பட வேண்டாம். எந்த வித கோர்ட்டு கேஸாக பயப்படாதீங்க, தைரியமாக போங்க. ஆண்டவர் இருக்கார், நம்ம தான் ஆண்டவரோட பிள்ளைகள். வக்கீல் நம்மளை பார்த்து பயப்படணும். ஏன்னா அங்கே நமக்காக வழக்காட போகிறது நம்ம ஆண்டவர், அங்கே நியாய தீர்ப்பு சொல்றது நம் தேவன். நம்ம ஏன் பயப்படுறோம்? எதுக்கும் பயப்பட வேண்டாம். ஹல்லேலூயா.
இன்றைக்கு நம்மளை நாம் விசேஷித்தவர்கள்ன்ற அந்த நினைவுல இல்லாதவங்க இன்னைக்கு நினைங்க, நம்மளாம் விசேஷித்தவங்க, தேவனுடைய பிள்ளைங்க. அதனால நம்ம இன்னும் தேவனுக்கு சாட்சியாய் நாம் ஜீவிக்க வேண்டும். அதுதான் முக்கியம். ஏன்னா அப்பான்னு கூப்பிடுறோம், விசேஷித்தவர் நம்மளை பாதுகாக்கணும்னா நாம் பரிசுத்தமாய் நம்மளுடைய வாழ்க்கை இருக்கணும். பிரியமானவர்களே, பரிசுத்தம் இல்லாதபடி நம்ம தேவனிடத்துல நெருங்கவே முடியாது. அவருடைய பிரசன்னம் நம்மளை விட்டு விலகிரும். நம்ம பரிசுத்தம் இல்லாமல் இருந்தோம்னா அவருடைய பிரசன்னம் எடுத்துக்கொள்ளப்படும் நம்ம விட்டு. அதனால எப்பொழுதும் நாம் விசேஷித்தவர்களாக இருக்கணும்னா தேவ பிரசன்னம் எப்பயும் நம்மளை மூடி இருக்கணும். தேவ மகிமை நம்மளை எப்பயும் நம்மளை மூடி இருக்கணும். அவருடைய பிரசன்னம் நம்மளை மூடணும். ஆண்டவர் அவருடைய அபிஷேகம் நம்மளை மூடணும். அப்பதான் நம்ம எப்பயும் நம்ம விசேஷித்தவர்கள். மற்றவங்களுக்கெல்லாம் அப்படி கிடையாது. அவருடைய விசேஷித்த பிள்ளைகள் பாருங்க, தாவீதுக்கு அபிஷேகம் பண்ணாரு, அவருடைய பிள்ளைகளுக்கு அபிஷேகம் பண்ணாரு. அபிஷேகம்ன்றது ஒரு விசேஷித்த ஒரு வரம். அவர் சில்ட்ரன், அவர் ஸ்பெஷலுக்கு அப்படித்தான் கொடுப்பார். அதனால இன்றைக்கு நாம் விசேஷித்தவர்கள்னு நாம் சந்தோஷமா இருப்போமா? நாம் விசேஷித்தவர்கள், இன்னும் அதிகமாய் நாம் தேவனுக்காக நாம் வாழ்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.